உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிகவும் முக்கியமானது. ஏன்னு கேட்டால் கிட்னி, இன்னைக்கு மருத்துவ பகுதியோட கிட்னியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்னி வந்து ஃபெயிலியர்ஸ் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. கிட்னியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூரியா, கிரியாட்டின், அது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் 1 2க்கு ஆரம்பிக்கும், அப்புறம் 3க்கு ஆரம்பிக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே படிப்படியாக 8க்கு போகும். உங்களோட பிளட் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இறங்கிடும். அதுக்கப்புறம் ஏறவே ஏறாது. அதுக்கப்புறம் dialysis அப்படின்னு போன்னு வாழ்க்கையை கொண்டு போய் எங்கேயோ இடத்துல முடிச்சு வச்சிருவாங்க. ஸோ அதனால இந்த பிரச்சனைகள் வருவதற்கு முன்னாடியும் இதை எடுக்கலாம், வந்த பிறகும் எடுக்கலாம். dialysis ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதுல வந்து மருத்துவம் எடுத்துட்டு இருக்கோம், இதெல்லாம் எடுக்கலாமான்னு பல பேருக்கு டவுட் வருது. இதெல்லாம் ஒரு சாப்பாடு மாதிரி, சரிங்களா? இதை சூப்பரான ஒரு விஷயம் தான். கொஞ்சம் நம்ம பார்த்து தேடி எடுத்துட்டு வந்தோம்னு கேட்டீங்கன்னா கிட்னி புதுப்பிக்கப்படும். யூரியா கிரியாட்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேலன்ஸாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு கழிவு பாதை சரியில்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா அது தண்ணி ஓடாம சாக்கடை எப்படி வீட்டுக்குள்ள இருந்து அசிங்கமாக இருக்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லா உறுப்புகள் நன்றாக இருந்தாலும் கிட்னியோடைய ஃபங்க்ஷன் கம்மியாக இருந்தால், இல்லை சிங்க் ஆகி இருந்தால், இல்லை வேலைப்பாடுகள் குறைவாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூரியா கிரியாட்டின்லாம் ஏற ஆரம்பிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக குன்றி போகும். அதனாலதான் இந்த ஒரு பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுன்னு எனக்கு சொன்னதுக்கு காரணம் அதுதான். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஊர் ஊரா சுத்தம். இன்னைக்கெல்லாம் சில பேருக்கு நான் நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா ஹெல்த்தியாக இருந்தேன், எக்ஸசைஸ் பண்ண, ஆனால் எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஏன் வந்துச்சுன்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். குடிக்கிற தண்ணி, அதாவது ஒரு பல்ப் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா 60 வாட்ஸ் பல்புக்கு தேவையில்லாத எனர்ஜி எக்ஸ்ட்ரா போணுச்சுனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ட் ஆயிடும். ஸோ ஒரு 60 வாட்ஸ் பல்புக்கு அதோட எனர்ஜி கம்மியாக இருந்துச்சுன்னா லோ வோல்டேஜ். ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா கிட்னி சிங்க் ஆகும். ஏன்னா அதுக்கு தேவையான எனர்ஜி, பிளட் ஃப்ளோ எல்லாம் போகாமல் போயிருக்கும். ஸோ எங்கேயோ அடைப்பு இருக்கும், இல்லைனாக்கா அதுக்கு தேவையான எனர்ஜி இருக்காது, இல்லைன்னா தேவையில்லாத ஒரு டஸ்ட் அலர்ஜிங்கிற மாதிரி கிட்னி அலர்ஜி ஃபார்ம் ஆயிருக்கும், தெரியாது. ஸோ சொறி சொறியாக வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் மாதிரி. ஸோ அப்போ என்னாகும், யூரியா உள்ள உட்கார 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 கிட்னி கெட்டு போகும். கெட்டு போச்சுன்னா கிரியாட்டின் அதிகமாக போகும். ஆக நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை, இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்கு. சிகேடி, அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான சிகேடி பேஷண்ட் அப்படின்னாக்கா கொண்டு வரதுக்கு dialysis தான் தீர்வு அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு பதிவு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கிட்னிக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அதனால இது சூப்பரா 7 நாள்ல பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓலைச்சுவடியில 7 நாட்களில் உங்கள் கிட்னி சுத்தம் செய்யப்படும், புதுப்பிக்கப்படும். அது வந்து டெட்டா இருந்தா கூட ஓரளவு திருப்பி சிங்க் ஆகி வரத்துக்கு வரும். அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் அதை ஒர்க் பண்ணாம இருக்கும். அது வந்து எடுத்தோடனே டிஃப்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புன்னா டிஃப்யூஸ் டெட்டுங்கிறது வேற, ஒர்க் பண்ணாம இருக்கிறது வேற. நம்ம அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றோம், டெட்டுக்கு கொண்டு போவோம். எப்போ ஒரு சிங்க் ஆயிடுச்சு, கிரியாட்டின் வந்து 1 பாயிண்ட்ல ஆரம்பிச்சிருச்சுன்னு நம்ம உஷாராயிரும். பிளட் ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஏற்று ஏறவே இல்லை, 8ல இருக்கு 7 இருக்குன்னா அவங்களாம் உஷாராயி கிட்னியை வந்து ரெடியா தாக்க போகுதுன்னு என்ற அர்த்தம். பிளட் வந்து என்னதான் ஏறினாலும் ஏறலைனாலும் உடனே கிட்னியை கவனிக்கணும். கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கு தேவையான விஷயங்களை எடுத்து மருத்துவத்துல இறங்கி நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆயிடணும். ஸோ ஒன்று தானே இருக்கு கிரியாட்டின், நம்ம பார்த்துக்கலாம். யூரியா அதிகமாக இருக்க நம்ம குறைச்சிக்கலாம். பண்ண இப்போ யோசிச்சு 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 நம்ம வந்துட்டு காலத்தை கடத்தும் பொழுது ஒரு ஸ்டேஜ்ல வந்து அது டிஃப்யூஸ் ஆயிடும், ஃபியூஸ் ஆயிடும், கடைசியில தான் டெட்டு. நம்ம ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனை வரும்போதே அதை என்ன பண்ணும், தூண்டுதல், ஸ்டிமுலேஷன், அதுக்கான போஷாக்கு, அதுக்கான விஷயங்கள் கொடுத்தாலே போதும். ஸோ அதனாலதான் இந்த மருந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மருந்து. இது அற்புதமான ஒரு மருந்து. நெருஞ்சில் பவுடர் நிறைய கிடைக்குது, அது வந்து இல்லாத பட்சத்துக்கு யூஸ் பண்ணலாம். இதுக்கு தேவையானது நெருஞ்சில் மோர் தான். ஸோ நெருஞ்சில் இலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெருஞ்சில் இலை கிடைக்குதா பாருங்க, காஞ்சது தான் கிடைக்கும். ஒருவேளை நல்ல கியூர் கிடைக்கணும் அப்படின்னா பச்சையாக எடுத்து நெருஞ்சில் இலையை இடித்து சாறு எடுக்கணும். நீங்க வந்து இதுதான் கொஞ்சம் வந்து யோசிக்கவே கூடாது. சூப்பர் மெடிசன் முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. நம்ம நெருஞ்சில் இலையை இடித்து சாறு எடுத்து 4 டீஸ்பூன் தேக்கரண்டி, டேபிள் ஸ்பூன் கிடையாது, 4 4 தேக்கரண்டி சாறை ஒரு டம்ளர் மோர், அதாவது தயிர் கிடையாது, மோர் அடிச்சு அதுல மிக்ஸ் பண்ணி காலையில வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். ஓரளவு நம்மளோட கிட்னி திருப்பி புதுப்பிக்கப்படும். இது அப்படியே 7 நாளே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டோம்னு கேட்டீங்கன்னாக்கா கிட்னி நல்ல முறையில் திரும்பி கிடைக்கும். அப்போ நெருஞ்சில் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், கிட்னியை சூப்பர் பண்ணும், பதப்படுத்தி வைக்கும். அதாவது பதப்படுத்தினா நல்ல முறையில் பதப்படுத்தும் கெட்டு போனதை. நெருஞ்சில் என்றாலே கிட்னிக்கு சொந்தமான ஒரு பொருள். யானை நெருஞ்சில் அப்படிலாம் இருக்கு. இது நீங்க வெறும் நெருஞ்சிலாவே எடுத்துக்கோங்க. நெருஞ்சில் இலை, நெருஞ்சில் இலையை இடிக்க வேண்டும். நல்லா திருப்பி குழப்பிக்காதீங்க. நெருஞ்சில் இலையை இடித்து சாறு எடுத்து 4 தேக்கரண்டி, அவ்வளவுதான். 4 ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் மோர் இல்லைன்னா அரை டம்ளர் மோர், அதுல நல்லா தண்ணி வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. கொல கொலன்னு வச்சுக்க வேணா, மோராக்கி விட்டு அதுல அந்த 4 தேக்கரண்டி இலை சாறை மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். இது உங்கள் கிட்னியை பாதுகாக்கும். இரண்டாவது, எந்த நிலையில் இருந்தாலும் திருப்பி ரீபேக் வரும். கிட்னி எந்த நிலையில் இருந்தாலும் புதுப்பிக்கப்பட்டு திருப்பி தரப்படும். இல்ல தெளிவா சொல்ல குணமாகும்னு போட்டிருக்காங்க ஓலைச்சுவடியில. 7 நாளில் குணமாகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த 7 நாள்ல நம்ம கேரண்டி கொடுக்கலனாலும் கிட்னியை சரி செய்யும். அந்த காலத்துல வந்து ஓலைச்சுவடியில எழுதியிருக்காங்க. 7 நாள்ல உங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமே சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் 7 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயமா தான் எல்லாத்துக்கும் தோணும். ஆனா அந்த காலத்துல எழுதியிருக்காங்கன்னா நல்லது நடந்திருக்கும். இதை பதிவு உங்களுக்கு நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய கிட்னி பேஷண்ட் பிரச்சனைகள்ல உயிரிழக்கிறார்கள். பிரச்சனையாகுது, ப்ராப்ளம் ஆகுது. கேட்டாக்கா அடுத்த ஸ்டேஜ் dialysis அப்படியே போறாங்க, அப்படியே போறாங்க, அப்படியே போறாங்க, போயிடுறாங்க. ஸோ இதுல இருந்து எங்கள் குடும்பத்திலேயே நிறைய பேர் நான் விட்டுருக்கோம். அதனாலதான் இதை தேடி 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 இதுல இருந்து எல்லாரும் வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. இதுக்கு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கிட்னி சம்பந்தமா கொடுத்துருக்கேன். இந்த பதிவு நான் வந்து இந்த ஓலைச்சுவடை திருப்பி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு அற்புதமா ரொம்ப ஈஸியான மெத்தட்ல கிடைச்சதுனால இதையும் உங்களுக்கு நான் பதிவாக கொடுக்கிறேன். ஏன்னா கை கண்டது அப்படின்னு போட்டிருப்பாங்க. மருத்துவத்துல ஓலைச்சுவடியில பார்த்துட்டே வந்தீங்கன்னா சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக விட்டுருப்பாங்க, சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கண்டதுன்னு சொல்லியிருப்பாங்க, சிலதெல்லாம் வந்து கை கண்டது அப்படிம்பாங்க. கை கண்டதுன்னா அவங்க அனுபவ முறையில் அது வந்து சக்சஸ் ஃபார்முலான்னு அர்த்தம். ஸோ அதில் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெருஞ்சில் இலை பச்சையாக இடித்து 4 தேக்கரண்டி எடுத்து மோரில் கலத்தி கொடுக்க 7 நாளில் கிட்னி சரியாகும், சிறுநீரகம் பழுது நீங்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதனால இதை உதாசீனப்படுத்தாம நிறைய பேருக்கு இதை சென்றடையறதுக்கு நீங்க உதவி செய்யுங்கள். கிட்னி ஒவ்வொரு மனிதனுக்கு என்னதான் மற்ற உறுப்புகள் இருந்தாலும் கிட்னி போயிடுச்சுன்னா ஒவ்வொரு ஆர்கனாக டிஃப்யூஸ் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ மல்டிபிள் ஆர்கன் டிசார்டர் வந்துச்சுனாக்கா ஒன்று ஒன்றா போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ மருந்து கொடுத்தாலும் ஆளை எழுப்புவது கடினம். அதனாலதான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். 7 நாள்ல போதுமா அப்படின்னு கேட்கலாம். 7 நாளுக்கு அப்புறம் நீங்க நல்ல ரிசல்ட், I means ஓரளவு உங்களுக்கு அந்த யூரினரி அவுட்புட்டு, கிரியாட்டின் யூரின்லாம் உங்களுக்கு வந்து குறைதான்னு செக் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அப்படி இல்லைன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே வரணும், அவ்வளவுதான். The best medicine அப்படின்னு அந்த காலத்துல எழுதி வச்சிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.